ஸோ எப்படி இருக்கீங்க? நான் இப்போது மூணார்லேருந்து நேராக வந்து தேனிக்கு வந்துட்டேங்க. தேனிலேருந்து அன்றைக்கி நைட்டு வந்து ஹால்ட்டு, மறுநாள் காலையில் வந்து வைகை டேமுக்கு கிளம்பியாச்சு. இது வந்து பெரியங்குளம், தேனி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது வந்து நான் போகும்போது தண்ணியோட இதுவும் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த இடத்த வந்து பார்க்கும்போதே தெரியும். ஸோ நான் என்ட்ரி வந்து போடும்போது நான் தான் ஃபஸ்ட் ஆளாக போயிட்டு டிக்கெட் போட்டுட்டு உள்ளார என்ட்ரானேன். அவ்வளோதான் கூட்டமும் இல்லை, டூரிஸ்டர்ஸ் யாரும் இல்லை. டிக்கெட் கவுண்டரில் மட்டும் டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த 10 ருபீஸ் கொடுத்துட்டு நான் பாட்டு நான் உள்ளார போயிட்டேன். உள்ளார போனாக்கா சின்ன சின்ன கடைகள், பெட்டி கடை மட்டும் இருந்தது. அந்த உள்ளார வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த அணை வந்து பார்த்திங்கன்னா 29ஆம் தேதி ஜனவரி மாதம் 1959 கட்டப்பட்டது. அதாவது இந்த dam உ அதாவது ஓப்பன் பண்ணது, கட்டி ஓப்பன் பண்ணாங்க. இது உள்ளார வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குதுங்க. பவர் ஸ்டேஷன்லேருந்து எல்லாமே இருக்குது. நம்ம காமராஜர் அவர்கள் தான் வந்து இந்த dam ஐ வந்து இனகிரேட் பண்ணாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப நான் பார்த்தேன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அது அந்த தண்ணி வரத்தும் ரொம்ப அதிகமாக இல்லை. இதனுடைய ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 111 அடிங்க ஹைட்டு. இது வந்து ஸ்டோரேஜ் வந்து பார்த்திங்கன்னா 6143 மெகா கியூபிக்ஸ். இதில் park கு வந்து யாருமே இல்லை. சரி, சுற்றி park கு நெடுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் park கிளம்பி போனேன். நான் அவ்வளோ பெருசாக இருக்குதுங்க அது park எல்லாமே. போய் பார்க்கலாம். அப்புறம் நான் இந்த பார்க்குன்னா ஒவ்வொரு park கு நெடுவில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து 10 park இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் நார்மலாக வந்து சுற்றி உள்ள வியூஸை மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபால்ஸ் ஏதாச்சும் இருக்குது, கும்பகரை ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஃபால்ஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொடைக்கானல் போகலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. அது இன்றைக்கே பண்ணணும், கிளம்பணும் அப்படிங்கிறது தான். ஸோ நானும் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டேன். வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட கோஆர்டினேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். Thank you.